Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பாத்ரூம் வால் டைல்ஸ் இருக்க உப்பு கரையை டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணதாங்க பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுறது happi planet liquid தாங்க. இந்த லிக்விட் அமேசான்லேயே கிடைக்கிதுங்க. இந்த லிக்விடை நல்லா ஒரு தடவை குலுக்கிட்டு அந்த உப்பு கரை மேலே அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விடணும், அவ்வளோதாங்க. ஒரு நிமிஷம் விட்டால் போதும், ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை. அந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்காக நான் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நார் வச்சு லைட்டாக மட்டும் எல்லா பக்கம் அப்படியே தேய்ச்சி விட்டுறேன். அந்த லிக்விட் வந்து எல்லா பக்கம் படுற மாதிரி சும்மா லைட்டாக தேய்ச்சி விட்டுறேன். இப்போ ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சம் நல்லா அழுத்தி தேய்ச்சிக்கிறேன். ரொம்ப வந்து கை வலிக்கு அழுத்தி தேய்க்க வேணாம். ஓரளவுக்கு அழுத்தி தேய்ச்சோம் அப்படின்னாலே உப்புக்கரை வந்து ஈஸியாக போயிருங்க. அந்த ஸ்ப்ரே பண்ண உடனேயே அந்த உப்புக்கரை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உறிஞ்சு வந்துடும். நீங்கள் ஓரளவுக்கு அழுத்தி தேய்ச்சிங்க அப்படின்னாலே அந்த உப்புக்கரை வந்து நல்லா பளிச்சுன்னே போயிடுதுங்க. ஆனால் தண்ணி ஊற்றி கழுவக்கூடாது. எப்பவுமே எந்த லிக்விட் யூஸ் பண்ணாலும் சரி, உப்புக்கரை மட்டும் தேய்ச்சி எடுக்கும்போது துணி வச்சு தாங்க தொடச்சி எடுக்கணும். அதே போல் ஒரே டைமில் எல்லா டைல்ஸும் க்ளீன் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு ரெண்டு டைல்ஸாக வந்து க்ளீன் பண்ணிக்கிங்க. இல்லை ஒரு 4 டைல்ஸ் கூட க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சுட்டு ஒரு வர துணி வச்சு நல்லா அழுத்தி தொடச்சி எடுத்துட்றேன். இப்போ ஃபுல்லாக மற்ற எல்லா டைல்ஸையும் க்ளீன் பண்ணிவிட்டு கூட தண்ணி ஊற்றி கழுவிக்கலாங்க. இப்போ உங்களுக்கு லெஃப்ட் ரைட் ரெண்டு சைடுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாருங்கள். டைல்ஸ் வந்து புதுசு மாதிரி பளிச்சுன்னு சுத்தமாயிடுச்சுங்க. இதே போலவே ஒரு 4 4 டைல்ஸாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வர துணியில் தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈர துணி வச்சு கூட தொடச்சிக்கலாங்க. பளிச்சுன்னு சுத்தமாயிரும் டைல்ஸு, புதுசு மாதிரி ஆயிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிங்க. Thank you.